தாய் சோரிசால், தந்தை ஜோசப், தன்னுடைய இரு பிள்ளைகள் லூர்து, மரியா. அவர்களின் வீடு கடற்கரைக்கு அருகில் இருப்பதால் கடல் அலையின் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கும். இந்த ஓசையை கேட்டவாறே அனைவரும் திண்ணையில் அமர்ந்திருந்தனர். அன்று இரவில் ஒரு விண்மீனையும் காணவில்லை. தச்சான் காத்து.
பா, இன்னைக்கு பாத்தியாப்பா வானத்தை ஒரு பூவை காணுமேப்பா.
ஆமால, ஒரு பூவையும் காணோம். மழை வர போல தெரியுது. மழை வரும்ல?
அப்படியாப்பா?
ஏன்பா மழை வரும்னு சொல்கிற அளவுக்கு நீ என்ன பெரிய அறிவாளியாவா?
இப்படியெல்லாம் இல்லைப்பா, நம்ம தாத்தன் பூட்டைங்க செஞ்சு சொல்லி வச்சுருந்தாங்க. காற்று வருதுன்னா மழை நிற்கும், காற்று வராமல் மேகம் அப்படியே கூடி இருந்துச்சுன்னா மழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் கடலுக்கு போகிறோம்ல ஆத்தா, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தானே போகணும்.
சரிப்பா. ஆனா என்னப்பா நீ கரெக்டா இவ்வளவு விஷயம் சொல்றியேப்பா.
கடல்காரங்கெல்லாம் கடலுக்கு போகிறவங்கெல்லாம் அறிவாளிங்க. மழை எப்போ வரும், காற்று எப்போ வரும், அதை பார்த்து தான் கடலுக்குள்ளேயே போவாங்க. இங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்களே, இன்னைக்கு போகாத, ஒன்றாம் நம்பர் ஏற்றி இருக்கு, ரெண்டாம் நம்பர் ஏற்றி இருக்குன்னு போகாமலே சொல்கிறவங்க தான் மீனவர்கள்.
ம், அப்படியாப்பா?
காற்று அடிக்குதுல, காற்று அடிக்கிறத வச்சே சொல்லிடுவாங்க.
ம். ம். சரிப்பா. என்னப்பா அம்மா ஏதோ செஞ்சுக்கிட்டே இருக்காங்களேப்பா, என்னப்பா செஞ்சாங்க?
லூது மரியா, போதும், என்ன நச நசன்னு பேச்சு, வந்து படுங்க.
ஆமாம் ஆமாம், எந்திரிங்களேன். நான் காலையில் வேணாம்ப்பா, கடலுக்கு போகணும்ல,
இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவோம்ப்பா.
அப்பா கா நைட்டு நைட்டு கிளம்பணும்ல, வந்து படுங்க.
நீங்கள் போய் படுங்க. போங்க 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 போங்க, போய் படுங்க.
நைட்டு இங்க ராத்திரி.
அம்மா கொஞ்சம் இங்கிலீஷ் படிச்சுட்டாங்க. அம்மா மெட்ராஸ் படிச்சது.
சோரிசா
இந்த வந்துட்டேங்க.
சோரிசா, டைம் ஆயிடுச்சு.
ஆ
இந்த வெத்தலை பெட்டியும் மண்ணெண்ணையும் கொடு.
இந்தாங்க. பார்த்து போயிட்டு வாங்க, மழை மேகமா இருக்கு, கவனமா போயிட்டு வாங்க.
சரி, சரி, போய் இருக்கிறத நான் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத.
ஆ
பிள்ளைகளை பார்த்துக்க, சாப்பாடு கொடு.
ஆ சரிங்க. ஆ
வரேன்.
மேகமா இருக்கே, மழை வேற பெய்யுற மாதிரி இருக்கு. இப்ப மரியா லோது எந்திரிக்கிறீங்களா? இன்னைக்கு பூசைக்கு போகலாம்.
அம்மா.
ஏம்மா வேணாம்மா, கொஞ்சம் வாரம் போய்க்குவோம்மா, மழை வேற பெய்கிற மாதிரி இருக்கு, வேணாம்மா இன்னைக்கு.
ஏமா? சரி, நான் ஆறரை வரைக்கும் தூங்குங்க. அப்புறமே நான் இட்லி சுட்டு உங்களை கூப்பிடுறேன், சரிங்களா? மரியா லூது வாங்கம்மா, இட்லி சுட்டாச்சு, சாப்பிடலாம். ஆனா என்ன பண்றது, மழை விடாம பெஞ்சுக்கிட்டே இருக்குதே.
அப்பா எங்கம்மா?
போனவர் என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
அப்பா கடலுக்கு போயிட்டாராம்மா?
கடலுக்கு போயிட்டா மூணு மணிக்கு போனவர் தான் இன்னும் காணோம். என்ன பண்றதுன்னு தெரியல.
மழை வேற பெய்யுதுமா.
ஏம்மா மழை வேற இப்படி பெய்யுதேம்மா.
விடாம தான் பெஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. சரி பரவாயில்ல, எப்படி அப்பா வந்துருவாரு, நீங்க சாப்பிடுங்க உட்காந்து.
இல்லம்மா, அப்பா வரட்டுமா, அப்பா தாம்மா நாங்க சாப்பிடுவோம்.
அப்பா வரட்டும். வந்தாங்க.
என்ன பண்றது, இவங்களை சமாளிக்கிறதா இல்லை என்னை நானே திருப்திப்படுத்திக்கிறதா, இன்னும் புரியலையே. மணி வேற ஆயிட்டே போதே. கடவுளே, மாதா,
அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
சொரிசா, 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 ஜோசப்புள்ள வந்துட்டாரா?
ஏசப்பா, காப்பாத்துப்பா.
அம்மா அப்பா எங்கம்மா?
ஜோசப்ல வந்துட்டாரா?
இன்னும் வரலையே, நீங்க எப்ப இருந்து வர்றீங்க?
இன்று ம- சரியான காத்தடிச்சதுனால எல்லா ப மரமும் போகலையே, பாதி வந்துட்டு மீதி எல்லா மரமும் போகல, பாதி வந்துட்டு. இப்போ இன்னும் வரலையா? இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அம்மா என்னம்மா?
அப்பா, என்ன பண்றது தெரியலையே.
அம்மா, அம்மா,
போனவரை காணோமே.
இருமா இருமா, வருவாங்கம்மா, இருமா இருமா, நீ ரொம்ப அழுகாதம்மா. நீ அழுதா நாங்களும் அழுவோம்மா, ரொம்ப அழுகாதம்மா.
யாரை யாரை சமாதானப்படுத்துறது தெரியலையே.
மாதாவே, என் புள்ளைய கூட்டிட்டு போயிட்டீங்க, இன்னொரு பிள்ளைக்கு இந்த கதியா?
அம்மா
கடவுளே.
மாதாவே, ஜோசப்ப காப்பாத்து.
அம்மா
அம்மா அத்தை வராங்க.
போச்சு போ. இனி அது அத்தை வந்து அது வேற புலம்பி கடைசியில உங்களை கருவாட்டு பக்கம்
டேய் ஜோசப்பு, எங்கடா இருக்க?
அத்தை வந்துட்டு பாருமா.
ஐயோ கடவுளே, மாதாவே, உனக்கு கண் இல்லையா? இந்த பிள்ளைங்கெல்லாம் மீன் விற்க போகணுமா, கருவாடு விற்க போகணுமா?
அம்மா நான் கருவாட்டு கடைக்குள்ள போக மாட்டேம்மா, நான் நல்லா
ஐயோ கடவுளே, கடவுள்
நீ போக
படிப்பேம்மா, நான்
தாயே,
மாட்டீங்கம்மா, நீ போக
நல்லா படிப்பேம்மா.
கண்ணில்லையா?
மாட்டீங்க, நீ போக மாட்டீங்க, நீ போக மாட்டீங்க. மாதா, மாதா, ஏசப்பா, என் பிள்ளைகளை காப்பாத்துப்பா, என் பிள்ளைகளை காப்பாத்துப்பா.
அம்மா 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 அம்மா, எதுமா எங்களை தூக்கி
அம்மா அங்க பாருங்க, தூரத்துல யாரோ நம்ம அப்பா
தூரத்துல
ஆமா,
மாதிரியே தெரியுதுமா.
ஆமாம்மா, அம்மா அப்பாம்மா, அப்பா அப்பாதாம்மா வராரு.
அவரேதான், அவரேதான், அவரேதான்.
ஐயோ
அதோ அதோ
அப்பா, அங்க வராரு.
இங்க வராருமா.
வந்துட்டாரு.
எங்கப்பா போன நீ?
அப்பா எங்கப்பா போனீங்க?
என்னங்க
இவ்வளோ நேரம்
ஏம்மா இவ்வளவு நேரம்?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. காற்று பலமாக வீசிச்சுல, இந்த தாளம் கூடாத பிடிங்கம்மா.
ஏன்பா இப்படி விட்டுட்டு போற?
என்னப்பாச்சு?
எங்களை விட்டுட்டு ஏன்பா இந்த மாதிரி விட்டுட்டு
கவலைப்படாதீங்க, நான் தான் வந்துட்டேன்,
நீ
போற?
வந்துட்டேன்.
கரைக்கு நீ கடலுக்கெல்லாம் போகாதீங்க,
அழாது.
இனிமேல் போகாதீங்கப்பா, இனிமேல் எங்க கூடயே இருங்கப்பா.
கடலால மட்டும் பார்த்தா போதுங்க.
அப்படி சொல்லாதீங்களா, வாழ்க்கைன்னா அப்படித்தானே இருக்கும். அலை வந்துருச்சு, அவ்வளோதான். காற்று, கவலைக்காதீங்க. வாங்க, சாப்பாடு கொடுத்தியா?
சாப்பிடல, நீங்க வர்ற வரைக்கும் அந்த பிள்ளைய காலையை விட்டு ஒண்ணும் சாப்பிடல.
ஐயோ, பிள்ளைய பட்டினியாவா கிடக்குது. சரி, சாப்பாடு
செத்த இருங்க, சோறை வடிச்சு கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்துறேன்.
வாங்கப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சாப்பிடு, சாப்பிடு.
அந்த வச்சு அந்த தட்டை எடுத்து வைங்க போ.
சரி,
சாப்பிட்டு வாங்கடா கண்ணுகளா, உட்காருங்க.
சாப்பிடு, சாப்பிடு. இந்த நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. இந்த சொரிசா கலங்காத.
இருக்கட்டும்.
சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடுங்களேன், சாப்பிடு. நான் நல்லா வச்சிருக்கேன் மீன் குழம்பு. சொரிசா கலங்காத. அண்ணா, நீ இப்படி ஆடி போகலாமா? பிள்ளைங்க என்ன ஆடுது? அழு அழு.
சரி போய் தூங்கல, நேரம் ஆயிடுச்சு, போய் படுத்து.
ஆ வாங்க, காலையிலேருந்து அழுந்து இதாயிருப்பீங்க. வாங்க வாங்க வாங்க. தூங்கு, தூங்கு. சொரிசா,
நான் வந்துட்டேங்க.
மணி மூணாயிடுச்சு. போகணும்ல, வெத்தலை பெட்டி எல்லாம் எடுத்து கொடு.
திரும்பவும் இந்த போராளி கடலுக்குத்தான் போகிறார். என்னதான் துன்பங்கள் வந்தாலும் கடைசியில் ஒரு முடிவு அதே தான். திரும்பவும் அந்த மனைவி அந்த வெத்தலை பெட்டியும் மண்ணெண்ணையும் எடுத்து கொடுக்க தான் போகிறான்.
பொங்கும் கடலோடு போராடும் மீனவனே, பொங்கும் கடலோடு போராடும் மீனவனே, முங்கும் மலையோடு முத்தெடுக்கும் பாமரனே, முங்கும் மலையோடு முத்தெடுக்கும் பாமரனே, வருத்தம் உனக்கு எதுக்கு? நீங்க வாழ கடல் இருக்கு. வருத்தம் உனக்கு எதுக்கு? நீங்க வாழ கடல் இருக்கு. அலையோடு போராடி மலை போடும் நாயகனே, அலையோடு போராடி மலை போடும் நாயகனே, ஆழம் பார்க்காம அதிலிறங்கும் மீனவனே, ஆழம் பார்க்காம அதிலிறங்கும் மீனவனே, பயந்தா உனக்கு எதுக்கு? இனி பலம்தான் துணை நமக்கு. பயந்தா உனக்கு எதுக்கு? இனி பலம்தான் துணை நமக்கு. இயற்கையை வென்றவனே, இனி எல்லாம் உன் வசமே. இயற்கையை வென்றவனே, இனி எல்லாம் உன் வசமே.